மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும் டென்ஷனா பிஸியா தான் போயிருக்கும். ஸோ அந்த டென்ஷன் எல்லாம் ஓரம் கட்டி வைக்கிறதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்காக காத்துட்டு இருக்க செக்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் 64ல ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை இந்த யோக கலை. இந்த யோக கலையில எவ்வளவு வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, எவ்வளவு இதுல இருந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறது தான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன ஆசிரம் சொல்லி கொடுக்க போறாங்க, அதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகிர்ந்து பார்க்கக்கூடியது வந்து குதிகால் வலிகளுக்காக வந்து பார்க்க போகிறோம். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பெரியவங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குதிகால் இந்த இடத்துல வந்து வலி அவங்களுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வலி இருக்கும், இல்லைன்னா சில பேருக்கு வந்து இந்த ஆங்கிளில் கொலுசு போடுற இடத்துல நமக்கு வலி இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து வெறும் இந்த குதிகாலில் மட்டும் வலி இருக்கும். இப்போ அவங்களாம் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நம்ம இதுக்கு கூட போக வேண்டிய அந்த நரம்புகளும் சரி தசைகளுமே சரி ரொம்ப வந்து ரொம்ப இறுக்கமாகவும் வந்து இருக்கும். அதனால வந்து அதை தளர்வுபடுத்தினா வந்து நமக்கு இந்த வந்து குதிகால் வலியெலாம் வந்து நமக்கு எல்லாமே போகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறியவர்களுக்கும் வந்து வந்துடுச்சு. அதே மாதிரி இப்போ வந்து அத்லட்டிக் பீப்புள்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த ரன்னிங் ரேஸ் ஓடுறவங்க, அதில் மற்றவங்க அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இல்லையா, நான் லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே வந்து இந்த குதிக்கால் வலி ஜாஸ்தியாக இருக்கும். மிடில் ஏஜ் பீப்புள் இருந்தாலும் சரி அவங்களுக்காக சொல்கிறேன், பசங்களுக்கும் மிடில் ஏஜ் பீப்புளுக்கும் அவங்களுக்கு எல்லாருமே வந்து இந்த பயிற்சிகள் எல்லாமே வந்து செய்யலாம். இப்போ அமர்ந்த நிலையில் வந்து ஒரு ரெண்டு பயிற்சி செஞ்சுட்டு அப்புறம் நின்ற நிலையில் வந்து ஒரு பயிற்சி இருக்கும், நம்ம அதையும் வந்து செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு தண்டாசனம் நல்லா உட்காந்துக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கால் விரல்களை வந்து இப்படி திறந்து திறந்து வந்து இப்படி மூட போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே இருக்க நரம்புகள்லாம் வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ரெச்சன் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட தசைகளும் வந்துமே வந்து நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதுக்காக பண்ண போகிறோம். ரெண்டு கால்களுமே சேர்த்து வச்சுக்கோங்க. இப்படி நல்லா அப்படியே மூடிட்டு ஒரு 2-3 செகண்ட் வந்து அப்படியே நிறுத்தி வைங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து திறந்துடுங்க. அப்படியே திறந்து திறந்து மூட போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி வைக்க போகிறோம். மூடிட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அப்படியே திறந்துடும். அப்படியே மூடிட்டு ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே திறந்துடலாம். இப்போ தொடர்ச்சியை வந்து அப்படியே வந்து செஞ்சுட்டே இருக்க போகிறோம், ஹோல்ட் பண்ணாமல்.
இது மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு உள்ளங்காலில் வந்து அந்த நரம்பு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இழுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப பெயின் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே வந்து செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து அப்படியே வந்து நம்ம செய்யலாம். இப்போது அடுத்த பயிற்சி 2. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வலது கால் மட்டும் நல்லா வந்து இப்படி பாயிண்ட் பண்ண, டோ பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது பாயிண்ட் பண்ண போகிறோம். இப்போ இடது காலில் வந்து கால்கள் வந்து நம்ம விரல்கள் வந்து நம்மளை நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். இது அப்படியே வந்து ஒரு 2-3 செகண்ட் வந்து அப்படியே ஹோல்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அப்படியே இந்த காலை வந்து இப்படி மாற்ற போகிறோம். இது வந்து முட்டி வலிக்குமே வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதில் வந்து பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கால் இப்படி இருக்கும் போது இந்த நீ வந்து நல்லாவே லாக் ஆகும். அதே மாதிரி இந்த காலில் வந்து கால் நீங்கள் டோ பாயிண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரெச் கிடைக்கும். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டி வலிக்குமே நல்லது, உங்களோட குதிக்காலுக்குமே வந்து நல்லது. இது எல்லாமே வந்து இப்போ எப்படி வந்து நம்ம ஒரு எலக்ட்ரானிக் சர்க்கியூட் இருக்கும், ஒன்னோட ஒன்று வந்து எல்லாமே கனெக்ட் ஆகிருக்குமோ அது மாதிரி தான் வந்து நம்ம நரம்புகளும் தசைகள் எல்லாமே வந்து இன்டர் கனெக்டடு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பயிற்சிகள் கொடுத்துட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த வலிகள்லாம் வந்து எதுவுமே வராது. இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி பண்ணிக்கோங்க. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து இப்போ எழுந்து நின்றுக்கலாம். இப்போது நின்ற நிலைமையில வந்து நம்ம ஒரு பயிற்சி வந்து செய்ய போகிறோம். அது ஒன்றும் இல்லை, நம்ம வந்து குதிக்காலை மட்டும் நம்ம வந்து மேலே தூக்க போகிறோம். தூக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இந்த நீ வந்து நல்லா லாக் பண்ணிட்டு நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சு பண்ணுற மாதிரி பண்ண போகிறோம். இப்போது வயசானவங்களாம் இருந்தாங்கன்னா இப்போ அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு பேலன்ஸ் வந்து கிடைக்காது. ஸோ அது வந்து ஏதாவது ஒரு செவரோ இல்லை கம்பியோ அந்த மாதிரி ஏதாவது பிடிச்சிக்கிட்டு வந்து அவங்க அந்த மாதிரி செய்யலாம். இல்லை நார்மல் மற்ற பீப்புளெலாம் நல்லா ஹோல்ட் பண்ண முடியும்னா அந்த மாதிரி வந்து நீங்கள் நின்றுக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, ரெண்டு காலை வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு அப்படியே வந்து குதிக்காலை வந்து பொறுமையாக வந்து இப்படி தூக்க போகிறோம். நல்லா ஸ்ட்ரெச் கொடுக்குற மாதிரி வந்து நல்லா இப்படி தூக்க போகிறோம். முட்டியை மடக்காமல் அப்படியே தூக்கி நல்லா வச்சுக்க போகிறோம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதுவே வந்து ஒவ்வொரு காலாவும் வந்து நீங்கள் பண்ணலாம், இல்லைன்னா ரெண்டு காலம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு காலை வச்சு நம்ம பண்ணிட்டோம். இப்போ ஒரு காலில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி நல்லா வச்சுட்டு ஃபுல்லாக இப்படி ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். நீங்கள் ரெண்டு கால் வச்சு பண்ணும்போது ரொம்ப தூக்க முடியாது மேலே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தூக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த டோ மவுண்ட்டுன்னு சொல்லுவாங்க, இது பேர் வந்து டோ மவுண்ட்டு. அதை வந்து நல்லா இப்படி அழுத்திட்டு விரலையும் நல்லா அழுத்திட்டு இப்படி நல்லா இப்படி ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம்.
பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த உள்ளங்காலில் வந்து உங்களுக்கு நல்லாவே அந்த ஒரு எழுவு நிலை தெரியும். அது வந்து ரொம்பவே வந்து இந்த குதிக்கால் வலிக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ அதே மாதிரி இடது காலில் வந்து பண்ண போகிறோம். நல்லா உங்களுக்கு எவ்வளோ தூக்க முடியுமோ, எவ்வளோ இப்படி மேலே இப்படி பண்ண முடியுமோ அவ்வளோ இது பண்ணிக்கலாம். இது பண்ணும் போது முட்டி மடங்க தான் செய்யும். இப்படி வச்சு நீங்கள் பண்ணலாம். நல்லா மேலே தூக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நீங்கள் ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த வந்து அந்த ஸ்ட்ரெச் வந்து கிடைக்கும். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு டவலோ ஒரு பெட்ஷீட்டோ ஏதாவது ஒரு சால்வையோ அந்த மாதிரி ஏதாவது போட்டுட்டு நீங்கள் அதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், அது மேலே இப்படி காலை வச்சுட்டு அது அந்த விதை விரித்து போட்டு இப்படி பண்ணணும். அந்த டவலை வந்து இப்படி இழுக்கிற மாதிரி பண்ணணும். நீங்கள் உங்களோட விரல்கள் வச்சு வந்து இப்படி இழுக்கிற மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அமர்ந்த நிலையில் பண்ணும்போது நம்ம அந்த டோஸ் மட்டும் அப்படியே வந்து இப்படி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணோம் இல்லையா, அது மாதிரி வந்து அந்த டவலை வச்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து அது ஒரு பயிற்சி வந்து இருக்கும். இப்படி வந்து இழுத்துக்கிட்டே வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணணும். இந்த மாதிரி பயிற்சிக்கெலாம் வந்து தொடர்ந்து வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். அதே மாதிரி நிறைய முறைகள் வந்து செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குதிக்கால் வலியிலேருந்து நம்ம விடுபடலாம். இந்த பயிற்சிக்கெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சாலே ஒரு தனி கெத்து தாங்க. ஸோ அந்த இங்கிலீஷை இவர் எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்ன பார்க்க போகிறோம்? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகேப்சுலேஷன் இல்லையா? ஸோ எல்லா கிளாஸ்லுமே நம்ம எதை பார்த்துட்டு இருக்கோம்? ரீகால், அதாவது ரீகேப்சுலேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ எதுக்காக அதை பார்க்குறோம், நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன நினைவூட்டலோட ஆரம்பிக்கும் போது இன்னைக்கான சென்டென்ஸ் எழுதுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? டென்சஸ், காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம் இல்லையா? இந்த காலங்கள்ன்ற விஷயம் வந்து நமக்கு எப்படி இருக்கு? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். ஸோ அந்த மாதிரியான காலங்களை நமக்கு பிரிச்சு பிரிச்சு கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இப்படி கொடுத்தாலுமே அது 12 கைண்ட்ஸை நம்ம எப்படியெல்லாம் ஸ்பிளிட் அப் பண்ணலாம் அப்படின்றதும் இருக்கு. அந்த 12 கைண்ட்ஸுக்குமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரூல்ஸுமே நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ப்ரொவைடன்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ ஒவ்வொரு டென்ஸுக்குமே ஒவ்வொரு ரூலை வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த ப்ரொவைடன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம், சென்டென்சஸை அமைக்க போறோம். ஃபைன். அப்போ ரூல் is ready, என்ன டென்ஸுங்கிறதும் ரெடி. ஸோ அதுக்கு தக்கன என்ன எடுக்க போறோம், வேர்ப் ஃபார்ம் எடுக்க போறோம். எந்த டென்ஸ், அதாவது V1 வருமா, V2 வருமா, V3 வருமா அப்படிங்கிற எந்த வேர்ப் ஃபார்ம் வந்து எதுக்கு உள்ள வரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அப்போ V3ங்கிறது V2க்குள்ளார வருமா, இல்லை V2 வந்து நமக்கு இந்த ரூல்ல வருமா அப்படிங்கிறத பர்ஃபெக்ஷனலாக ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க.
எந்த ரூல், என்ன verb form. Okay fine, select ஆயிடுச்சு. இப்போ இதை கம்பைன் பண்ணி எந்த சப்ஜெக்டா குறிக்க போறீங்க, அவ்வளவுதான். இது ரெடி ஆனது நமக்கு சென்டென்ஸ் வந்து ஈஸியாக மேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ எக்ஸ்க்ளூசிவாக 12 டென்சஸ்லையுமே இருக்கிறதுல ஒன்றுத்தை பற்றி மட்டும் ரொம்ப கிளாரிட்டியாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்லையுமே அஃபர்மேஷன்ஸ், என்ன அஃபர்மேஷன்ஸ் பார்க்குறோம்? Positive affirmations. So அந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸில் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸை யூஸ் பண்ணி எப்படி ஒரு சென்டென்ஸை வந்து அழகாக மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் பாசிட்டிவ் சென்டென்சஸ் பார்க்குறோம். V1, V2, V3. So இந்த சென்டென்ஸ் எழுதுறதுக்கு ஃபர்ஸ்ட் வேர்ப் வேணும் இல்லையா? ஸோ வேர்பில் வந்து V1 வந்து ப்ரெசன்ட், V2 வந்து இண்டிகேட்ஸ் பாஸ்ட், V3 வந்து இண்டிகேட்ஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அதாவது V1 வரும்போது சிட். ஸோ வேர்ப் ஃபார்ம் என்ன எடுக்கணும்? ரொம்ப சிம்பிளாக 3 லெட்டர் வேர்டாக சிட். சிட்னா என்ன சொல்றது? உட்காருங்க, இல்லை உட்காரு அப்படிங்கிறது இல்லையா? ஸோ ரொம்ப சிம்பிளாக உட்காரு, உட்காருங்க. நம்ம வீட்டுக்கு வரவங்கள சிட் ப்ளீஸ் சிட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தயவுசெய்து உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ உட்காரு அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து V2ல வரும்போது சாட் அப்படிங்கிறது. ஸோ இந்த உட்காரு அப்படிங்கிறதையும் சொல்லலாம், இல்லை அமரு அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அமரு அப்படின்னு சொன்னா ரொம்ப பழைய ஏன்ஷியன்ட் தமிழ்ல சொல்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப பேச்சு வழக்குல சொல்ல மாதிரி உட்காருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல அமருன்னு சொல்லலாம். ஆனா அதே வந்து நீங்க சாட்ல சொல்லும் போது அமருங்கள் இல்லை அமர்ந்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லலாம். அப்ப சாட் அப்படின்னு வரும்போது அமர்ந்து அப்படிங்கிறது. இதே V3ல, அதாவது யாரு V3ல பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல வரும்போது அமர்ந்திருப்பார் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். ஸோ உட்காரு, அமர்ந்து, அமர்ந்திருப்பார் அப்படிங்கிறது. ஸோ இது அமர்ந்துங்கிறது சொல்லலாம், இல்லை அமர்ந்தார் அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லிக்கலாம். இந்த இடத்துல அமர்ந்தார் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சின்ஸ் இதை வந்து என்ன பண்ணலாம்னா V2 அப்படிங்கிறதால. ஸோ அப்போ நமக்கு உட்காரு, அமர்ந்து, அமர்ந்தார், அமர்ந்திருப்பார். ஸோ அந்த மாதிரி 3 இத்தனை விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கு இந்த ஒரே ஒரு சிட் அப்படிங்கிறதுல. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி சென்டென்ஸ் எழுதலாம்னு சொல்லித்தரேன். ஸோ சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? சப்ஜெக்ட்ல I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ல இருக்காங்க. அண்ட் then யாருடைய ரூல் வேணும்? ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல் வேணும். ரூல் என்ன? Will have இல்லையா? Will have plus will have கூட யார் இருக்காங்க? V3ங்கிறவங்க இருக்காங்க. அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ இவங்க இருக்காங்க இல்லையா? Subject will have plus V3 past participle example. So இப்போ யார் ரெடி ஆயிட்டாங்க? நமக்கு ரூல் வந்து ரெடி ஆயிட்டாங்க. ஸோ இந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம்? வாக்கியத்தை அமைக்க போகிறோம். ஸோ சப்ஜெக்ட் நான் என்ன எடுக்கிறேன்னா ஷீ எடுக்கிறேன். So she will have So she will have V3 வரும்போது என்னது? சாட் இல்லையா? She will have sat அப்படின்னா அவள் அமர்ந்திருப்பாள் அப்படிங்கிறதோட முடிஞ்சிருச்சு. இதை நீங்க கம்ப்ளீட் பண்ணணும். எங்க அமர்ந்திருப்பாள் அப்படின்னு சொல்றீங்கன்னா she will have sat at the park. So அப்போ அவ எங்க உட்கார்ந்திருப்பா? பூங்காவில், அதாவது பார்க்ல உட்கார்ந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அப்ப she just indicate அவள் எங்க உட்கார்ந்திருப்பாங்க? இவங்க ஃபர்ஸ்ட் வராங்க. அட் the பார்க்குன்றது செகண்ட். பூங்காவில் will have chat இல்லையா? ஸோ அப்போ பூங்காவில் என்ன பண்ணிருப்பாங்க? ஸோ அமர்ந்திருப்பாள். ஸோ அவள் பூங்காவில் அமர்ந்திருப்பாள் அப்படிங்கிறது தான். அப்போ யாரு அப்படிங்கிறது நமக்கு ஃபர்ஸ்டே வந்துருவாங்க. எந்த இடத்துல அப்படிங்கிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க? ரெண்டாவதா வருவாங்க. என்ன பண்ணாங்க, என்ன செயலை செஞ்சாங்க அப்படிங்கிறது மூணாவதா வந்துருவாங்க. ஸோ அப்ப அவள் பூங்காவில் அமர்ந்திருப்பாள் அப்படிங்கிறது நமக்கு வந்திருக்கு இல்லையா? ஸோ இதை நீங்க வந்து அவள் பூங்காவில், நான் இங்க இருக்க சப்ஜெக்டை வச்சு நீங்க எழுதியிருக்கேன். இதுக்கு பதில் நீங்க நேம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நேம் யூஸ் பண்ணும் போது என்ன பண்ணலாம்? Like Subha will have sat on the floor. So ஃப்ளோருங்கிற போது என்னது? தரை இல்லையா? அப்ப சுபா எங்க உட்காந்துருக்காங்க? சுபா தரையில அமர்ந்திருப்பாள் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி நீங்க இந்த இடத்துல வேணும்னா நீங்க சொல்லலாம். இல்லை எனக்கு இது வேண்டாம், சிம்பிளா நான் இதை மட்டும் சொல்றேன் அப்படின்னா நீங்க இதை மட்டும் சொல்லிக்கலாம். இதை அப்படியே என்ன பண்ணிக்கலாம்? ஹைட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஷார்ட்டா she will have chat, அவ உட்காந்துருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றோம் இல்லையா? ஸோ அப்படி சொல்லக்கூடியதுதான். இந்த இடத்துல வந்து இவங்க தான் இண்டிகேட் பண்ணும், அவங்கள தான் இண்டிகேட் பண்ணணும்னு கிடையாது. சப்ஜெக்ட்ன்னும் போது you can indicate as thing. My mother, my father will have sat in the floor, or my mother will have sat in the temple. So அந்த மாதிரி நம்ம என்ன தேவையோ சப்ஜெக்ட் ரோல்ல ப்ளே பண்ணலாம். The thing is, இந்த ரூலை இங்கே தான் வைக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. அந்த ரூலுக்கு எந்த வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது இருக்கு, அதுதான் முக்கியம். சாட் சாட் பாஸ்ட்டும் இருக்கு, பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் இருக்கு. ரெண்டு பேர்ல யார் வரணும் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதர்வைஸ் இது எல்லாமே நமக்கு எப்படி இருக்கும்? சென்டென்ஸ் அமைக்கிறது ஈஸியாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ இன்னைக்கான சென்டென்ஸ் ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சிட் சாட் சாட் அப்படிங்கிற வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு 10 சென்டென்ஸ் ஆர் 20 சென்டென்ஸாக மேக் பண்ணுங்க. குட்டி குட்டியாக அழகாக எழுதிட்டே வாங்க. அந்த எழுதுறது என்ன பண்ணுங்க? பேசிட்டே வாங்க. ஸோ பேச பேச ஈஸியாக ஃப்ளூயன்சி உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருந்தாலும் ச்சே இந்த குட்டி விஷயம் போய் நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரியாம போயிருக்கே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை எல்லாருமே கடந்திருப்போம். அந்த மாதிரி எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்டோட நோக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். எப்பவுமே இந்த ஒயிட் சுகர்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இவ்வளோ ஏன் ஒயிட் கலர் மொத்தமாகவே அவாய்ட் பண்ணிருங்கன்னு வாங்க. ஆனால் என்ன கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸு, அப்புறம் சுகர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ட்ரிங்க்ஸ், இது எல்லாத்தையும் டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். குறிப்பாக இந்த சோடா, ஏன்னா இதனால ஹேர் லாஸ் ரொம்பவே அதிகமாகுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மென்டல் ப்ரெஷரும் கிரியேட் ஆக ஆரம்பிக்குதான். ஸோ இதை குடிக்கிறதுனால என்ன ஆகுதுப்பா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, கான்ஸ்டண்ட்டாக இதே வேலையை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுடைய பிரெயினில் நிறைய மாற்றங்கள் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் பவர் மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதனால் இது மொத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. எல்லாருமே பியூரான வாட்டராக குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா H2Oனா அது H2O தான்ப்பா, பியூராக இருக்கணும்ப்பா அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம் குடிக்கிற தண்ணி. ஆனால் அப்படி பியூராக இருக்கக்கூடாது, அப்படி குடிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நைட்ரைட்டு அண்ட் கேட்மியம், சோடியம் இந்த மாதிரி எல்லா மினரல்ஸும் கலந்த ஒரு தண்ணியாக நம்ம குடித்தா மட்டும்தான் நம்மளுடைய ஹெல்த்துக்கு நல்லது. பியூர் H2O குடிச்சோம்னா அதில் எந்த ஒரு பயனும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ மினரல்ஸ் கலந்த வாட்டர் தான் நம்ம எல்லாருமே குடிக்கணும். நம்ம எல்லாருமே பாடிக்கு ஏற்ற வேலை என்னவோ அதை அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுவே ரெடி ஆயிடும். இதில் நம்ம ஏதாவது ஒன்று மாற்றினாதான் சிக்கலே. இப்போ உதாரணத்துக்கு நம்ம எல்லாரும் மூக்கில் தான் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் மாற்றி வாயில விட ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய ஃபேஸோட ஸ்ட்ரக்சர் மாறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஆள் அடையாளமே தெரியாம போகிறதுக்கும் சான்சஸ் உண்டு. இது நிறைய ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா நிறைய வீட்டில் டாக்ஸ் எல்லாம் வளர்ப்பாங்க இல்லையா, அங்க நிறைய முடி கொட்டும். இந்த மாதிரி சின்ன வயசுலயே நிறைய முடி கொட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, குழந்தையோடைய நாசிலெல்லாம் போய் அடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க ப்ரீத் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டு வாயில ப்ரீத் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நாளடைவில் அவங்களுடைய ஃபேஸ் ஸ்ட்ரக்சரே மாறுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இது இல்லாம வாயில மூச்சு விட்டுறதுனால நம்மளுடைய ஃபேஸ் ஸ்ட்ரக்சர் ஏன் மாறுது அப்படின்னா, டங் இருக்கு இல்லையா, நம்மளுடைய நாக்கு, இது நம்ம ஃபேஸ் மசிலோட எப்போ கம்யூனிகேட் பண்ண ஸ்டாப் ஆகுதோ அப்போ வருது சிக்கல். ஆனால் நீங்க வாயில ப்ரீத் பண்ணும்போது கம்யூனிகேஷன் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டக் ஆக ஆரம்பிக்கும். அதனால ஃபேஸ் ஸ்ட்ரக்சரே மாறதுக்கு சான்சஸ் இருக்கு. 38% ஆஃப் இந்தியன்ஸ்க்கு லிவர் டிசீஸ் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஃபேட்டி லிவரே எடுத்துக்கோங்களேன், அது பெரியவங்களுக்கு வந்தா ஓகே, இப்பெல்லாம் வளர்ந்துகிட்டு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்மளுடைய உணவு முறை. இது இல்லாம ஜெனட்டிக்கலா அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, பிரிட்டிஷ் ஆட்சி பண்ணாங்க இல்லையா, அந்த டைம்ல பஞ்சத்தில் அடிபட்டு இருந்த நம்முடைய முன்னோர்களால கூட இந்த மாதிரியான ஃபேட்டி ப்ராப்ளம்ஸ் வரலாம், லிவருடைய பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய ஹெட்ஃபோன்ஸை எந்த அளவுக்கு கம்மியா யூஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம காது கேட்கிற திறன் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகும். ஏன்னா கம்மியாகாது, அதனால அதிகமாயிட்டே போகும் அப்படின்னு சொன்னேன். உதாரணத்துக்கு WHO சொல்றது என்னன்னா, ஒரு நாளைக்கு 1 hour மட்டுமே தான் நம்ம ஹெட்செட்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்முடைய ட்ரம் வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வயசாக வயசாக உங்களுடைய காதுக்கு இன்னும் ஒரு வயசு அதிகமாகிட்டே போகும். அப்படி பார்த்தோம்னா சீக்கிரமாவே காது கேட்காம போகிறதுக்கு சான்சஸ் உண்டு. முன்னாடியாவது எல்லாரும் பூம் ஹெட்செட் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அது யாருமே தொடர்றதில்ல, எல்லாருமே இந்த பாட்ஸுக்கு மாறிட்டாங்க. ஸோ இந்த ட்வின்ஸ், ப்ளூடூத் ட்வின்ஸ்னால நிறைய பிரச்சனைகள் வருது, சிக்கல்கள் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் தோ நிறைய இடங்கள்ல பிளாஸ்ட் கூட நடந்திருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான, வண்டர்ஃபுல்லான, பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.